Hi friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 5 kg collections தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய கலர்ஸ் இருக்குது. இன்னும் அதில் கலர்ஸ் வந்து போடாததை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் போடுறேன், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணுற எல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா MSS டிரான்ஸ்போர்ட்டில் தாங்க வரும். ஒன் பாக்ஸ் கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 160 வரும். அதே மாதிரி இந்த பேக் எப்படி இருக்கும், இந்த 5 kg grow bag எப்படி இருக்கும், அந்த பேக்கோடய உங்களுக்கு சாயில் எல்லாம் ரெடியூஸ் பண்ணாமல் பேக் எப்படி இருக்கோ அப்படியே எடுத்து வச்சு தான் அனுப்ப போகிறோம். உங்களுக்கு நியர்பை MSS எங்கே இருக்குது, உங்கள் வீட்டு பக்கம் எங்கே இருக்கோ அதை நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு அந்த ஏரியாவுக்கு வேணுன்றதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் பார்க்குற கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஒரு எல்லோலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைப்ஸ் டைப்பாக வரி வரியாக இருக்கும். இந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டுங்க எப்படிங்க இருக்குது, எங்களுக்கு பிளான்ட்டே தெரியல, ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. இந்த வீடியோலாம் நான் கிளியராக எடுத்து வச்சே காமிக்க போகிறேன். எந்த அளவுக்கு பிளான்ட் எல்லாம் இருக்குது, எத்தனை பிரான்ச் இருக்குது, மொட்டு எப்படி இருக்குது, ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு எல்லாமே கிளியராக நான் காமிக்கிறேன். இதே பிளான்ட் தான் உங்களுக்கு வந்து எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா பார்க்க பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குங்க. நல்லா ஒரு அழகுக்கு கூட வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நல்லா நம்ம தலைக்கு வைக்கும் போது கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி துளுப்பு வருதுன்னு பாருங்களேன். இந்த பூவே வந்து மலர்ந்து வந்து உதிரல. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எப்படி புக் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சில பிளான்ட் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்லேயே இருக்கும். இந்த மாதிரி ஒரு 5 பிளான்ட்டு 4 பிளான்ட் இருக்கிறதெல்லாம் கேட்லாக்ல இருக்காது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறதே பார்த்தீங்கன்னா இதுவும் பலூன் ரோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலரில் இருக்குங்க. நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ வரி வரியாக, ரெட் வரி வரியாக, பிங்க் வரி வரியாக, ஆரஞ்சு வரி வரியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து பிங்க்கும் வரி வரியாக இருக்கிறது. ஒயிட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, பிங்க் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் தான் பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பலூன் எப்படி கலர் கலர்ஸாக 2 கலர் 3 கலர் கலந்துருக்கும், அந்த மாதிரி தாங்க இருக்குது. பிளான்ஸ் எல்லாம் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக சூப்பராகவே இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு லைவாகவே எடுத்து வச்சே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் யாருமே தர முடியாது. ஒரு 5 kg grow பேக்கில் ப்ரைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்லேயே இருக்கும். சூப்பராகவே எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ விடுங்க, கொத்து கொத்தாக பூ விடும். அடுத்தடுத்து பாருங்கள், ஃப்ளவர் கட் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மொட்டு வச்சுட்டே இருக்கும். நல்லா இது பெட்டல்ஸு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இந்த பிளான்ட் பாருங்கள் எத்தனை மொட்டு எடுத்துருக்குங்க பாருங்கள். இதுலேயே 3 மொட்டு எடுத்திருக்கு. வேணுன்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அழகுக்கு வைக்கிற ரோஸ் பிளான்ட் தான் பார்க்க போகிறோம். என்னங்க மொட்டே நிறைய இருக்குது, என்னங்க இவ்வளோ பூ பூக்குதா, என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஜோன் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச்சு பாட்டில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூக்கும் போது நல்லா அழகாக தெரியும். ஒரு 5 kgலே ஒரு புஷ்ஷியாக ஒரு பிளான்ட் இருக்குது. இதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து 6 இன்ச்சு பாட்லேயும் 5 kg grow பேக்கில் எல்லாமே இருக்குங்க. இதை பொறுத்த வரைக்கும் நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒரு லைட் பிங்க்கும் இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒயிட் கலரில் மாறிடும். மொட்டை இருக்குள்ள பாருங்கள், பிங்க் கலரில் இருக்கா.
இது மொட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு மொட்டு எடுத்திருக்குன்னுங்க பாருங்கள். இந்த மாதிரி கொத்து கொத்தாக பஞ்சு பஞ்சாக தான் பூ பூக்கும். எங்களுக்கு அழகுக்கு வைக்கணுங்க வீட்டு முன்னாடி. எந்த பிளான்ட் ரோஸ் பிளான்ட் வைக்கலாம்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடுக்கு தான் இருக்கும். ஒரு 2 டேஸில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உதிர்ந்துரும். அழகுக்கு வேணால் சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணாவதாக பலூன் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒயிட்டாக லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். இங்கே பாருங்களேன், இது நேரில் பார்க்கும்போது நல்லா தெரியுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வரி வரியாக இருக்குது. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிருந்தாலும் இது தெரியல. இது மீடியமாக இருக்கும் போது தான் இந்த மாதிரி 2 கலரும் கலந்த மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி ஹைட் வரைக்குமே இருக்குது. ஒரு சிங்கிள் பிளான்ட்னே சொல்லலாம். இது ஒரு சிங்கிள் பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக முன்னாடியே யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இது புக்கிங் ஆகும். வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லேகர் பிரிண்ட் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலரில் இருக்கும். பூ பாருங்க எந்த அளவுக்கு வைக்கணுங்க பாருங்களா, நிறைய பூ பூக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் வரும். இது நல்லா ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்கும். இது செடியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், எடுத்து வச்சே காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்லேயே வளர்ந்துருக்கும். டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஹைட் ஆகிடுங்க. ஹைட் ஆகிட்டு இந்த மாதிரி பூ வைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேடினாலுமே கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் சேல் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கே தேவையான நாமளாக பிளான்ட் வாங்கி வச்சா தான் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் எல்லோவும் ரெட்டு மேலே மட்டும் ஒரு லைன் மட்டும் ரெட் கலரில் இருக்கும். இது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக திக்னஸாக இருக்கும். அடுத்தது பாருங்களேன், இந்த ஃப்ளவர் வந்து கட் பண்ணியே விடலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா துளுப்பு வேறு பூ வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், அடுத்தது பூ பூக்கும் போது இது கண்டிப்பாக ஒரு 4-5 பூ பூக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா துளுப்பு வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது, ஹெல்த்தியாகவே இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாம். அங்கே பாருங்களேன், இதுவும் பார்த்தீங்கன்னா 3-4 பிரான்ச்சு பிரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், அடுத்தது பிரான்ச்சஸும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப ரேருங்க, எப்பயோ ஒரு டைம் தான் இந்த மாதிரி நல்லா டார்க் கலரில் கிடைக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸ் தான் அங்கே பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட புது ஸ்டாக் தான் வந்திருக்கு. எத்தனை மொட்டை எடுத்திருக்குன்னு பாருங்களேன். பிளான்ட்லாம் பாருங்கள், வீடியோலேயே ஃபுல்லாகவே பாருங்கள். பிளான்ட்டெல்லாம் எந்த அளவுக்கு எடுத்து காமிக்கிறாங்க, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறாங்கன்னு ஃபுல்லாகவே பாருங்கள், கிளியராக தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே எடுத்து வச்சு காமிக்கிறோம். ஒரு ஒரு செடியிலையும் கண்டிப்பாக 6 மொட்டு 7 மொட்டு எடுத்திருக்கு. உங்களுக்கு பிளான்ட்ஸை வந்து எடுத்து செலக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக பெரிய பெரிய பிளான்ட் எது இருக்கோ அதுதான் எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். அந்த ஐஸ்கிரீமை பொறுத்த வரைக்கும் 5 kgயில் நல்லா சூப்பராகவே ஹெல்த்தியாகவே இருக்குங்க பிளான்ட்ஸு. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப லைட்டான கலர்ஸு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது என்னங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த ரோஸ் பார்க்கும்போது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மினி ரோஸ் தான். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க், லைட் பிங்க் வரி வரியாகவும் ஒரு டார்க் மெரூன் கலர் ஃப்ளவராகவும் இருக்குது. இது ஃபினிஷிங்கே நல்லா அழகாக இருக்குது. ஃப்ளவர் நல்லா திக்னஸாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 1 வீக் ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது மலர்ந்து வந்து உதிராது. இது பிளான்ட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுன்ற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. பஞ்சு பஞ்சாக கொத்து கொத்தா இதுவும் கண்டிப்பாக ஒரு டைகர் ரோஸ் எந்த அளவுக்கு பூக்குதோ அந்த மாதிரி தாங்க பூக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்லோ 7 டேஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்ஸ் எப்படிங்க இருக்குது எனக்கு தெரியல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இங்கே பாருங்க, எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு பிரான்ச் எடுத்திருக்குன்னு பாருங்கள். பிங்க்கு 7 டேஸ் எந்த அளவுக்கு பூக்குமோ இந்த எல்லோ 7 டேஸும் அந்த அளவுக்கு தான் பூக்கும். ரொம்ப லைட் கலரில் நிறைய பூக்குங்க. நல்லா ஃபுல் ரொம்ப ரொம்ப லைட் கலர்னு சொல்லலாம். ஒரு லெமன் எல்லோ எப்படி இருக்குமோ அதோட லைட்டாக இருக்குது. கண்டிப்பாக சூப்பராகவே பூக்கும். பஞ்சு பஞ்சாக பூக்கும். வேணுன்றவங்க இது எல்லோ 7 டேஸ் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன ரோஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் மியூசிக் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரெட்டு கிடையாது, இது பிளாக் மாதிரி இருக்கும். டார்க் ஒரு மெரூன்னே சொல்லலாம். பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது தான் இதனுடைய இது தெரியும் கலர்ஸு. இது பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kgல இந்த மாதிரி தாங்க இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். Black music. வாங்க அடுத்ததை பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜெடிகா ஆரஞ்சு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு சில்வர் கலர்லேயும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவே இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 வாரம் ஆனாலையும் 2 வீக்ஸ் ஆனாலையும் இது பார்த்தீங்கன்னா மலர்ந்து வந்து உதிராது. இந்த ஃப்ளவர் எந்த அளவுக்கு வைக்குன்னு பாருங்கள். ஒரு செடி எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்திருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோஸ் தான் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ் போடலையோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சு காமிச்சிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் இருக்குன்னு எல்லாமே கிளியராக தெரியும். இப்போ அந்த ஜெடிகா ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிளான்ட் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு 5 kgலே இங்கே பாருங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பிரான்ச் எடுத்திருக்கு. நிறைய பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜெடிகா தான். இங்கே பாருங்களா, கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சாக பூ வைக்கும். ஒரு 5 kgல இந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் இருக்குங்க. ஹெல்த்தியாகவே இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கிற பிளான்ட்டு. வேணுன்றவங்க இந்த ஜெடிகா புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிங்க்கு கொத்து பட்டன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த எந்த அளவுக்கு இருக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன கொத்து பட்டன் தான் பார்க்க போகிறோம். மொட்டு ஃபுல்லாகவே இப்போ தாங்க மொட்டு எடுத்திருக்கு. இது மலர்றது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாள் ஆகும் இது ஓப்பன் ஆகிறதுக்கு. நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்கள் வீட்டில் வந்து மலர்ற மாதிரி. ஏன்னா ஃபுல்லாக மொட்டை இருக்கும்போது கொடுத்தா தான். நான் ஃபுல்லாக மலர்ந்து ஃப்ளவராக காமிச்சுன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா உதிர்ந்துரும், பூ வந்து உங்கள் வீட்டுக்கு வராது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா மொட்டை இருக்கும் போது நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பிங்க்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பச்சை மல்லியில குண்டு மல்லியில வச்சு கட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kg grow பேக்கில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும். நீங்கள் சாயிலோடு வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. கண்டிப்பாக க்ரோத்திங் வந்துடும். ஒரு 14 இன்ச்சு பாட்லேயே பேக் பண்ணி வச்சிங்கனாவே போதும். உங்களுக்கு எங்களுக்கு பாட்டு வேறு எங்கெங்கே கிடைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா பாட்டு கூட நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். வேணுன்றவங்க பாட்டும் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த பிங்க்கு பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சில்வர் லைன் தான் பார்க்க போகிறோம். சில்வர் லைனை பொறுத்த வரைக்கும் உங்கள் பாருங்களேன், ஒரு ரோஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு, டபுள் கலரில் தெரியுது. இன்னொரு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் கலரில் சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பூக்கும். செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. இங்கே பாருங்களேன், எடுத்து வச்சே காமிக்கிறேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் அதனுடைய பிளான்ட்ஸு. எல்லாமே குறைய சொல்ல முடியாதுங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பிளான்ட் சென்ட் பண்ணுறோன்னுட்டு. இங்கே பாருங்களேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 kgயில் மொட்டோட இருக்குது. நல்லா இதோட இன்னும் பிளான்ட் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட்டு கூட இருக்குது. உங்களுக்கு செலக்ட் பண்ணி தான் அனுப்ப போகிறோம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாண்டல் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். சாண்டல் கலரில் இருக்குங்க. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஷேட் ஆகாது. ஷேட் ஆகாததுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா மலர்ந்து வந்து கொட்டாது. இங்கே பாருங்களேன், இவர் எடுத்து வச்சு காமிச்சிருக்காரு எந்த அளவுக்கு பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. வேணுன்றவங்க சாண்டலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெட்டு டைகர் தான் பார்க்க போகிறோம். இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோவும் ரெட்டும் வரி வரியாக இருக்கும். இது கொத்து கொத்தா பூக்குங்க. நம்ம இஷ்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு கொத்துலையும் பார்த்தீங்கன்னா 10 பூ 5 பூ கொத்து கொத்தா பூத்துட்டே போகும். அதே மாதிரி இது அழகுக்கு கூட வைக்கலாம். இது அழகுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெருசாக ஒரு பாட்டில் ஒரு 6 மந்த் அந்த மாதிரி வளர்ந்துச்சுன்னா பஞ்சு பஞ்சா பொக்கே மாதிரி கொத்து கொத்தா பூக்கும். வேணுன்றவங்க இது டைகர் ரெட் டைகரை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எங்கே பிளாக் கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது தெரியும். இது டார்க் மெரூன் கலரில் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இதை செடி பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரில் மாட்டி இருக்கு, எடுக்க முடியல. கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்ததை பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிங்க் 7 டேஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே 7 டேஸ் தாங்க. நம்மக்கிட்ட வந்து அதிகமாக சேல் ஆகிற பிளான்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 7 டேஸும் ஸ்கின்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிறதுனால நிறைய செடி வாங்க நம்மக்கிட்ட இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய கஸ்டமரும் நம்மக்கிட்ட ஒரு புதுசாக புக் பண்ணுறவங்களும் சரி, இல்லை நம்ம பழைய கஸ்டமரும் சரி, ரெகுலராக பிளான்ட்ஸ் வாங்கிட்டே இருப்பாங்க. இந்த 7 டேஸை பொறுத்த வரைக்கும் வேணுன்றவங்க சூப்பராகவே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாகவே இருக்குது. எக்கச்சக்கமான பூ வைக்குங்க, டெய்லியுமே பூ வைக்கும். ஒரு சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 பூ 5 பூ வேணுன்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஒரு செடி வாங்கி வச்சாவே அந்தளவுக்கு பூக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சென்ட் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு இலையே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர்லேயே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொட்டிடும். இது ஏன் சென்ட் ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா நம்ம சென்ட் மாதிரி பர்ஃப்யூம் மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல் வரும். அதுக்கோசரம் தான் இது சென்ட் ரோஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நல்லா பூ வைக்குங்க. நல்லா மாலை கட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ஃபோட்டோ கூட நீ யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். பஞ்சு பஞ்சாக இதுவும் நிறைய பூ பூக்கும். வேணுன்றவங்க இது புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பிங்க், ரொம்ப பேபி பிங்க் இல்லாத, ரொம்ப டார்க் பிங்க் இல்லாத, இது ஒரு மீடியமான பிங்க் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணக்கூடிய ரோஸ் தான். நம்ம மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூ பார்த்தீங்கன்னா 20 ரூபா 15 ரூபா வரைக்கும் விற்குவாங்க.
அந்த மாதிரி ஒரு பெரிய பூ தான். நல்லா பார்த்தீங்கன்னா செடியும் நல்லா சூப்பராகவே இருக்குது. இங்கே பாருங்களேன், எல்லாம் ஒரு 5 kgயில் தாங்க இது இருக்குது. எல்லாமே புது பூ தான், புது செடி தான். நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பிளான்ட் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்து துளுப்பற ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி ரோஸ் நம்மக்கிட்ட வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. கிடைக்கும் போதே நம்ம வாரி போட்டுக்கினா தான் நம்ம சூப்பரான இருக்கிற பிளான்ட்டே கிடைக்கும். வாங்க புக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன ரோஸு பார்க்குறீங்களா? எங்கெங்க க்ரீன் கலரில் இருக்குது ரோஸே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ரீன் கலரில் பார்க்குறதாங்க ரோஸே. இது லீஃப் பார்த்தீங்கன்னா இதுதான் லீஃப். அதனுடைய லீஃப் ஒரு ஊசி ஊசியாக இருக்குல்ல, மெலிஸ் மெலிஸாக, அதுதான் லீஃபு. இதுதான் அதனுடைய ரோஸ். நம்ம ப்ரைடலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கெல்லாம் ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ரோஸ் தான் இது. நம்மளே ஒரு டிசைன் எதுனா வேணும், இல்லை டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரோஸ் நாங்கள் பிளான்ட் வைக்கணுன்றவங்க கண்டிப்பாக இந்த ரோஸு, க்ரீன் ரோஸ் பார்த்தீங்கன்னா புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது மலர்ந்தெல்லாம் உதிராது, இந்த மாதிரி காஞ்சி போய் கொட்டிடும். இது பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடும், ஒரு இலை மாதிரி தான் இருக்குது. தொடும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு இலை தொடுற மாதிரி தான் இருக்கும். வேணுன்றவங்க இது கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சாக பூக்கும். எங்களுக்கு டிஃப்ரெண்ட் ரோஸ் வேணுன்றவங்க இந்த க்ரீன் ரோஸ் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்ததாக பூக்குறத பூ என்ன பூங்க, இவ்வளோ ஒயிட் கலர் இவ்வளோ பூ பூத்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க ஒயிட் கொடி ரோஸ். இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொடி ஓடலை, பூ இப்போ தான் வச்சிருக்கு. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குன்னு பாருங்க. எனக்கு இதே செடி தாங்க வேணும், எனக்கு வேறெல்லாம் வேண்டவே வேண்டான்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. இதே பூ இதே செடி வேணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் யார் ஃபர்ஸ்ட் கேட்குறீங்களோ இதே பூ தான் உங்களுக்கு இதே செடியை எடுத்து வச்சு கொடுக்க போகிறேன். எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்களேன் சூப்பராகவே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து மலர்ந்துரும், ஃபுல்லாக கொட்டிடும். நாங்களே பிளான்ட் எடுத்து வச்சு அனுப்பும் போது இது மாதிரி நிறைய மொட்டு இருக்கிறத தான் எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். இந்த ஒயிட் கொடி வேணுன்றவங்க மட்டும் கேளுங்க, சூப்பராகவே இருக்கும். கொடி டைப்பில் ஓடும். ஒரு ட்வைனோ இல்லை ஒரு குச்சியோ கட்டி விட்டு அது உள்ள சுற்றி விட்டுட்டிங்கன்னா ஒரு நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டுக்கு அந்த காம்பவுண்டுக்கும் ஜாயிண்ட் பண்ணி சுற்றி விட்டுட்டிங்கன்னா போதும், ஒரு ஹார்ச் மாதிரி அதே கொடி டைப்பில் ஓடி சூப்பராகவே பூ வைக்கும். இது நைட் டைமில் பார்த்தீங்கன்னா லைட் மாதிரி அழகாக இருக்குங்க, ஒயிட் கலரில் ஃபுல் பியூர் ஒயிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே அடுக்கு தான் இருக்குங்க பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் ரெண்டே அடுக்கு தான். ஒரு சும்மா இதை பறிச்சு கிரிச்சு நம்ம யூஸ் பண்ணலாம்னா இதை ஒரு கொஞ்ச நேரம் தாங்கும். ஒரு சாமி ஃபோட்டோக்கும் அந்த மாதிரிலாம் ஒரு கொஞ்ச நேரம் தாங்கும். வேணுன்ற புக் பண்ணிக்கிங்க. அந்த ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா ட்ரிபிள் கலர் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் தெரியுமா? இது சின்னதாக இருந்தாலுமே நல்லா அழகாகவே இருக்குங்க. ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா திக்னஸாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டுங்க பாருங்க, இதுதான் அதனுடைய பிளான்ட்டு. மொட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பூ வச்சுச்சுன்னா 3 மொட்டு 4 மொட்டு பூ பூக்கும். அந்த அளவுக்கு வந்து பிளான்ட்ஸ்லாம் சூப்பராகவே இருக்கும். எனக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பார்க்கவே நல்லா டார்க்காக இருக்கணும், 2 கலர் கலந்த மாதிரி இருக்கணும், 3 கலர் கலந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூ கண்டிப்பாக அந்த மாதிரி பூக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆனதுமே பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும் போது நல்லா அழகாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டார்க்காக நல்லா அழகாகவே இருக்கும். வேணுன்றவங்க இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன ரோஸ் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லா டைமும் நான் வீடியோ போடும் போது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த ரோஸ் போடும் போது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறையவே பூக்குங்க. ஒரு மாதம் 2 மாதம் ஆனாவே போதும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு நம்ம கேட்கக்கூடிய எந்த அளவுக்கு பூ கேட்குறோமோ அந்த அளவுக்கு நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பூ பூக்கிற ரோஸ் பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ் பொறுத்த வரைக்கும் அந்த பூ பூக்கும். நல்லா டார்க் பிங்க் கலர், இதில் உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா லைட் பிங்க் கலர்லேயும் ஃபுல் டார்க் ஒயிட் கலர்லேயும் பூக்கும். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா சில லைட் பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி வரும். சில டைம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பியூர் ஒயிட் கலர்லேயும் பூக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா க்ரோத்திங் ஸ்டார்டிங், இந்த பூ கட் பண்ணதுமே அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா க்ரோத்திங் ஸ்டார்ட் ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், மொட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்குன்ட்டு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 kg grow பேக்கில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மொட்டு இருக்குது. எல்லா செடியுமே சூப்பராகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் தான். இது ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல் பண்ணுற பிளான் தான். கண்டிப்பாக வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. பிரிட்டிஷ் குயினை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். வாங்க அடுத்தது கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிங்க் ரோஸ் தான் பார்க்க போகிறோம். பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிங்க் இருக்குங்க. ஒரு 10 கலர்ஸ் பிங்க் இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு ஆஃப் பிங்க்கு. இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ரொம்ப லைட்டாக இருக்குது, இது ரொம்ப டார்க்காக இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி பிங்க் கலரில் இருக்குது. இது டார்க் பிங்க்கு. அதுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து கரெக்டாக பிளான்ஸ் அனுப்ப முடியும்னு சொல்கிறேன். இதையும் உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் மொட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிளான், அந்த மாதிரி ரோஸ் தான் இது. பெரிய சைஸில் இருக்கும். இதுவும் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நல்லா ஒரு லோட்டஸ் மாதிரி பெரிய பெருசாக நல்லா அழகாகவே இருக்கும். இதுவும் ஒரு 5 kgயில் தான் இருக்குது. வேணுன்றவங்க இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக போயிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ ரோஸ் கலெக்ஷன்லாம், ரோஸ் கலர்ஸ் எல்லாம் இன்னும் என்னென்ன இருக்குன்ட்டு நான் எடுத்து அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு செடி வேணுன்றவங்க ப்ரொஃபஷ்னலாக சாயில் ரெடியூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு 5 செடி 6 செடி வேணுன்றவங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து MSSல புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பாய் பாய்.